Hello hi friends, welcome to Kodak cooking. நம்ம இன்னைக்கு ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான மீல் மேக்கர் கிரேவி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நான்வெஜ் சாப்பிட முடியாத காலங்களில் இது மாதிரி வெஜ் ரெசிபீஸ் நான்வெஜ் சுவையில் செஞ்சு சாப்பிட முடியும். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவே சத்தானது கூட. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஈவன் ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 1 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன சோயா சங்க்ஸ் நான் எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் இந்த மீல் மேக்கரை இது கூட சேர்த்துக்கோங்க. 4 நிமிஷத்துக்கு இந்த சோயா சங்க்ஸ் நல்லா கொதிச்சு வரட்டும். இடையிடையில இது மாதிரி கரண்டி வச்சு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சோயா சங்க்ஸை ஒரு சன்னி வச்சு வடிகட்டி எடுத்துருங்க. வடிகட்டினதுக்கப்புறம் இது மாதிரி ரன்னிங் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துருங்க. குளிர் வாட்டரில் இது மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி எடுக்கணும். இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் இது மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. இந்த சோயா சங்க்ஸில் உள்ள தண்ணி எல்லாமே நல்லா பிழிஞ்சு வெளில எடுத்துடணும். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்க மீல் மேக்கரும் இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு இந்த மீல் மேக்கரை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயை எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நட்சத்திர பூ ஒன்று சேர்த்துக்கோங்க. பட்டை ஒன்று சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை ஒன்று சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே 2 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தான் இந்த கிரேவியோட டேஸ்ட் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இது கூடவே 3 தக்காளியை மிக்சியில் அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகணும். ஒரு நிமிஷம் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட 2 டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகை இது மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லாட்டினா இடித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் முக்கியமான 2 பொருள் நான் சேர்ப்பேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மசாலா எல்லாமே ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். அதோட பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். இது கூடவே கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இப்போ கிரேவி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது கூட ஒரு ஐட்டம் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா திக்கான புளிக்காத கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இந்த கிரேவி நல்லா கொதிச்சு வர டைமில் இது கூட இன்னொரு பொருள் நம்ம சேர்க்கணும். இதுதான் இந்த கிரேவிக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இப்படி கிரேவிக்கு இடையில சேர்க்கறனால அதோட ஃப்ளேவர் அப்படியே உங்களுக்கு இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்ச சோயாவை இது கூட சேர்த்துக்கலாம்.
இது கூட ஒரு சின்ன டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ரொம்பவே முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். 1/4 டம்ளர் பால், காய்ச்சி ஆற வச்ச பாலை இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியாக க்ரீம் போடுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம நல்லா திக்கான பால் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி வைங்க. இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கிரேவி வெளியில் வந்திருக்கு. இந்த சமயத்தில் கசூரி மேத்தி இது கூட நம்ம போடணும். வெந்தயக்கீரைன்னு சொல்லுவாங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் உங்களுக்கு கிடைக்கும். அதை லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. இந்த கசூரி மேத்தி சேர்க்குறனால நம்ம ரெஸ்டாரண்ட்டில் இருக்க அதே சுவை உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு ரெஸ்டாரண்ட்டோட சுவையை நம்மளால் கொண்டு வர முடியும். ரொம்பவே சுவையான மீல் மேக்கர் கிரேவி எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டான சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூட் ஆகும். நல்ல சூடான சாதத்துக்கும் புலாவ் இது மாதிரி வெரைட்டிக்கும் இது நல்லாவே சூட் ஆகும். நான்வெஜ் கிரேவிக்கு இந்த மீல் மேக்கர் ரொம்ப நல்லா சப்ஸ்டியூட்டாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங். பாய்.